அனைவருக்கும் வணக்கம். விஜயகாந்த்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைவராங்க, நீங்களே சொல்லுங்கள். சரியான ஒரு ஜோக்கர் அவர். எப்படி வாழணும் கூட தெரியாத ஒரு காமெடி பீஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜயகாந்த் அவர்கள். உடனே கர்ஜிக்கும் சிங்கமாக, உணவளித்த வள்ளலாம், எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்ச ஒரு மாபெரும் கலைஞனா யார்? விஜயகாந்த். அவரை போய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் சொல்லி தர்றாங்க எல்லாமே. மனுஷன் உயிரோடு இருக்கும்போது, அக்கன உயிரோடு இருக்கும்போது இவர் போய் பாராட்டணும் அப்படின்னு சொல்லலை. கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல மனுஷனை மேலே கொண்டு வராமல் இப்போது அவர் நம்மளை விட்டு போனதுக்கப்புறம் நாங்கள் அவர் கூட பழகும் போது இப்படி எங்கள் தலைவர், எங்கள் வள்ளல், எங்கள் சிங்கம் போயிருச்சு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் 1 தலைவருங்க அவர். அவரை நம்பர் 1 காமெடி பீஸ் ஆகுனது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான், என்னையும் சேர்த்தான் சொல்கிறேன். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பலராலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ட்ரோல் செய்யப்பட்ட ஒரு தலைவர். அவரையும் மிஞ்சினவர் தான் வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். எத்தனையோ பேர் இறந்ததுக்கப்புறமா வந்து நம்ம அவங்க நல்ல தலைவர், அவங்க இருந்திருந்தால் இப்போ நல்லா இருந்திருக்கும், அவங்க செத்துட்டாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் பேசிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நல்லவர்னு தெரிஞ்சும் அவர் அசிங்கப்படுத்தின கும்பல் வந்து நம்ம தான். எல்லா கட்சிக்காரனும் சேர்ந்து அவரை அடக்கி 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 ஒரு ரொம்ப ஒரு மக்களால் மீடியாக்களால் ஒரு போற்றப்படக்கூடிய மனிதரை வந்து பார்த்திங்கன்னா கேவலப்படுத்தின சமூகம் தான் நம்மளுடைய தமிழ் சமூகம். உடனே அதாவது நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவர் இருந்ததுனால தான் வந்து நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணலை, சப்போர்ட் பண்ணியிருப்போம் இவர் இருந்திருந்தாருனா. இப்போ ஒரு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு, அவங்க மனைவி பிரேமலதா மேடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்சியை ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு அவர் சொல்கிற அவங்க சொல்கிறதா நடக்குது கட்சியில். இப்போ எந்த கட்சியில் வந்துட்டு குடும்ப உறுப்பினர்கள் இல்லாமல் இருக்காங்க? எல்லா கட்சியிலையும் எம்பி இருக்காங்க, எம்எல்ஏ இருக்காங்க, மினிஸ்டர் இருக்காங்க, குடும்ப உறுப்பினர்கள் எல்லா கட்சியிலையும் தான் இருக்காங்க. ஏன் இப்போவும் நம்ம வாய் என்ன பேசிக்கிட்டு இருக்கு? மறைந்த ஜெயலலிதா அம்மையார்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருந்திருந்தால் என்ன நினச்சுன்னு வெளியே தெரிய வந்திருக்கும், என்னென்ன குடும்பம் கூட வந்து பார்த்துருப்பாங்க, அந்த மர்ம மரணம் நடந்திருக்காது அப்படின்னு இன்னமும் வீட்டுக்குள்ளே பேசிக்கிட்டு தானே இருக்கோம் நம்ம. எவ்வளவோ மருத்துவ அறிக்கைகள் அவர் இறந்தது வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போயிருந்தா அப்படின்னு சொன்னாலுமே நம்ம இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா அவர் இறப்பில் மர்மம் இருக்குன்னு தானே பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படி இருக்கிற கூட குடும்பத்தை வச்சுக்கிட்டா என்ன தான் பிரச்சனை? இது பிரேமலதா மேடம் தான் கட்சியை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லாமல் ஆக்க வந்துட்டாங்கன்னு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேலே ஒரு எதிர்ப்பு. அவங்க மச்சான் சுதி சூழ வந்துட்டார் அப்படின்னா அவர் உடம்பு சரியில்லைன்னா கூட இருந்து எல்லாம் பார்க்க தான் செய்வாங்க. ஸோ அவங்களால தான் கட்சி வீணாக போச்சான். ஸோ இவரை வந்து எதுக்கு முடியாமல் குடும்ப உறுப்பினர்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா போய் சப்போர்ட் பண்ண முடியாமல் குடும்ப உறுப்பினர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா போய் திணிக்கிறது இவங்க தான் காரணம் அப்படின்னு.
இப்போ வந்துக்கிட்டு ஒரே ஃபோனு ஸ்டேட்டஸ் எங்கே பார்த்தாலும் தலைவரே போயிட்டீங்க, எங்கள் தலைவரே போயிட்டீங்க, நாங்கள் அழுகுறோம், இவ்வளோ பேர் அழுகிறீங்களே, இவருக்கு போய் இவர் இந்த இரங்கல் தெரிவித்தவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி, ஏன்னா இவங்க எல்லாமே இரங்கல் தெரிவிக்கிறவங்க எல்லாமே உண்மையை இரங்கல் தெரிவிக்கிறாங்க. அந்த வீடியோ பார்க்கும்போதே தெரியுது, ஜன ஜனமாக போகுது, கூட்டம் கூட்டமாக போகிறாங்க. இப்போ ரீசெண்டாக இப்படி ஒரு டெத்தை நம்ம வந்து பார்த்ததே கிடையாது. அவ்வளோ மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர் மேலே உண்மையை அன்பு வச்சுருக்காங்க அப்படின்னு வீடியோ பார்க்கும்போது நமக்கு தெளிவாக தெரியுது. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் இருக்கும்போது நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் நல்லது பண்ண தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து அவர் வந்து நான் அந்த கட்சி ஆரம்பிச்சது அப்படின்னு நல்லா தெரியும். ஏன்னா அவர் சாதாரண மனிதனாக இருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ உதவி பண்ண மனுஷன், கண்டிப்பாக நமக்கு வந்துட்டு ஒரு பெட்டராக இருந்திருப்பார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இது நான் உங்களை மட்டும் சொல்ல, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த செருப்படி எனக்கும் தான். அவர் அசிங்கப்படுத்தினது, அவரை பார்த்து சிரித்தது, அவர் நார்மலாக பண்ண சைகையெல்லாம் பார்த்து சிரிக்க வச்சது, பின்னாடி பேக்ரவுண்டு மியூசிக்கை போட்டு அவரை கலாய்ச்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சேர்ந்து நானும் தான் இருக்கேன். நம்ம எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு இந்த இறுதி அஞ்சலி செலுத்த 1% வந்து தமிழ்நாட்டு மக்கள் கூட தகுதி கூட கிடையாது. சுத்தமாக நமக்கு தகுதியே கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். போட்டு ஸ்டேஜுக்கு போனால் அவர் ரியலாக பேசுவார். நமக்கு தெரியும், ஒரு ஸ்டேஜெலாம் ஏறினா இப்படிலாம் பேசலாமாப்பா, மக்கள் இப்படிலாம் நம்புவாங்களா, ஒரு குடிகாரனெல்லாம் நம்ம மக்கள் வந்து நம்பி ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு கேட்டால் அவர் எப்படி இருக்காரோ அப்படியே இருக்காருங்க. அக்காண்டி சட்டமன்றத்துக்குலாம் வரும்போது குடிச்சிட்டா வந்து ரகலை பண்ணார், சட்டமன்றம் வந்தார், அந்த இடத்துக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு, தெரியும். 2004 கட்சி ஆரம்பித்து எதிர்கட்சி தலைவரானது யாராலங்க முடியும்? ஒரு கட்சி ஆரம்பித்த கொஞ்ச நாளில் இருபெரும் தலைகள், முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதியாக இருக்கட்டும், மறைந்த நம்மளுடைய ஜெயலலிதா அம்மையார், ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அவரை எப்படிடா கட்சிக்குள்ளே இழுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன ஒரு துடிதுடிப்பாக இருந்தாங்க. எப்படியாவது விஜயகாந்த் அவர்களை நம்ம கட்சிக்கு இழுக்கணும்னு நினச்சாங்க. கடைசி ஏடிஎம்கே பக்கம் போனார், எதிர்கட்சி தலைவராக மாறினார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லாமல் போச்சு. இருந்தவன் எல்லாம் எவன் எவன்கிட்டயோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார்கிட்டயோ அவங்ககிட்டலாம் தேவையானதை வாங்கிட்டு தேவையான இடத்துல போய் சேர்ந்துட்டு இவருக்கு துரோகம் பண்ணாங்க. இப்போவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தான் என்ன சொல்ல வரேன், மீண்டெழுத வர முடியும் அப்படின்னு உடம்பு சரியில்லாத போதும் வந்து மக்களை வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சுக்கிட்டு இருந்தார். இப்போ ரீசெண்டாக கூட 18வது செயற்குழு கூட்டம் வந்து போட்டாங்க. அவர் நினச்சிருந்தா இப்போ ரீசெண்டாக ஏகப்பட்ட ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனார் அப்படின்னு மக்கள் எதுக்கு பார்க்க வராரு? எப்படியாவது அவர் ஐடியாவில் அவருடைய சப்போர்ட்டில் இந்த மக்கள் நல்லா இருந்துட மாட்டாங்களா அப்படின்னு ஏன் அவர் வீட்டில் படுத்துருக்கலாமே. கண்டிப்பாக சில பேர் இந்த சோகமாக போட்டு ஸ்டேட்டஸ் வைக்காமல் பார்க்கும்போது நமக்கு வந்து கண் கலங்க தான் செய்யுது. ஆனால் கண் கலங்கவோ இரங்கல் தெரிவிக்கவோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா முழுசாக ஏமாந்துட்டோம். இவர் விஷயத்தில் ஏமாந்துட்டோம், ஏமாற்றப்பட்டோம் சில குழுக்களால்.
விஜயகாந்த் சார் வீடியோ வருதா, ஏய் காமெடியாக இருக்கும், பார்த்து சிரிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம், ஃபன்னாக இருக்கும். தவிர அவரை தலைவராக யாருமே ஏற்றுக்கல. இன்றைக்கி வந்துட்டு இவர் தாங்க எல்லாம், இவர் வந்திருந்தா இவர் செஞ்சிருந்தா போட்டு உருட்டி எடுக்கிறானுங்க. இந்த வீடியோவில் பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. யாருமே எதுவும் பண்ணலை, நம்மளும் எதுவும் பண்ணலை. நம்மளுடைய இரங்கலே வந்து பார்த்திங்கன்னா அவர் போய் சேராது. கஷ்டப்பட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் உயிர் பிரிஞ்சிருக்கும். ஏதாவது ஒன்று பண்ணலாம்னு நினச்சோமே, இப்போ எதுவுமே பண்ண முடியலையே, இப்படியே விட்டுட்டு போகிறோமே இந்த மக்களை. இன்னமும் அவர் உயிர் பிரியும் போது கூட வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு மக்களை நேசிச்சுக்கிட்டே தான் வந்து பார்த்திங்கன்னா உயிரை விட்டுருப்பார் அப்படிங்கிற கண்டிப்பாக மாற்றுக்கருத்தே இருந்திருக்காது. கொஞ்சம் மாற்றி ஏதாவது பண்ணிக்கலாம்னு நினச்சோமே, நம்மளை காமெடி பீஸாக்குனது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய நோக்கமாக இருந்திருக்கு, நோக்கமாக இருந்தது, அதுக்கப்புறமும் இருக்கும். அவரை நம்ம கும்பிட மட்டும்தான் முடியும். இதுக்கப்புறம் எவ்வளோ கலைஞர்கள் சொல்கிறாங்க, எத்தனை பேர் அவர் உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது வீட்டில் போய் பார்த்தாங்கன்னு தெரில. ஒரு சில பேர் மட்டுமே தான் நேரில் போய் பார்த்தாங்க. இன்றைக்கி விஜய் வர்றாங்க, அஜித் சார் கால் பண்ணுறாரு, கமல் நேரில் வந்து பார்க்குறாரு. சரி, இது வந்து இறுதி அஞ்சலிங்கிறதுனால அவரை வழி கிடையாது, பார்த்து தான் ஆகணும். இப்பேற்பட்ட கலைஞரை இருக்கும் போதும் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் பார்த்து செஞ்சு அவர் சந்தோஷமாக வச்சுருந்தாங்க அப்படின்னா நமக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும். நம்ம போய் நேரில் பார்க்க முடியாது அவரை. இவ்வளோ மக்கள் அன்பு வச்சுருக்காங்கன்னாவது அவருக்கு தெரியப்படுத்திருக்கலாம். அவ்வளோதான் விட்டுட்டோம், இப்படிப்பட்ட தலைவர் விட்டுட்டோம். இதுக்கப்புறம் நம்ம இவருக்கு இரங்கல் தெரிவிச்சுக்கிட்டு ஸ்டேட்டஸ் போட்டு வச்சுக்கிறதுல ஒரு ஆணியும் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் கிடையாது. நல்ல மனிதர்களை தலையெடுக்க விடுறதில்லை நம்ம ஊர். அப்படி தலை எடுத்துட்டாங்க அப்படின்னா வேரோட அறுத்து எரியறதில்ல வள்ளல்கள் நம்ம எல்லாருமே. மக்களும் சேர்த்து தான், கட்சிகளை மட்டும் சொல்லலை, மக்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஏன்னா மக்கள் தானே கட்சியே. அப்படி இருக்கும்போது யார் அதில் குத்தம் சொல்ல முடியும்? ரொம்பவே வருத்தமாக இருக்குது.